ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பண கஷ்டம் நீங்குவதற்காகவும் பண வரவை ஏற்படுத்துவதற்காகவும் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயினுடைய அனுகிரகம் பெறுவதற்காக சுலபமாக செய்யக்கூடிய ஏலக்காய் பரிகார முறையை நாம இப்பொழுது பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் இந்த நேரத்தில் செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய கடாட்சியமானது நம் இல்லத்தில் நிறைவாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பொழுதுமே பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. எவ்வளவு ஓடி ஓடி உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. அப்படியும் மீறி கையில் பணம் கிடைச்சாலும் அந்த பணத்தை நிலைக்க வைப்பது தான் நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. பல செலவுகள், வருமானம் வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் அது போகிற இடம் தெரியாத அளவிற்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கு. பேருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களோ பழுதடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் திடீர் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து ஏற்படக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகமானது இல்லை அப்படிங்கிறது நமக்கே உணர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருப்பதனால தான் இது போல பிரச்சனைகள் தொடர்ந்து நாம சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். நேர்மறை ஆற்றல் நிறைந்தும் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அந்த இடத்துல நிலையா இருந்ததுன்னா நமக்கு தேவையான வரவானது நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அப்படிப்பட்ட வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த ஏலக்காய் பரிகாரம். ஏலக்காய் வாழ்வில் ஏற்றங்களை மட்டுமே தரக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை வைத்து நாம எப்படி இந்த வழிபாட்டை செய்யலாம் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். எளிமையான வழிபாடாக இருந்தாலும் இதில் கிடைக்கக்கூடிய பலனானது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவே இருக்கும். அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. வட மாநிலத்தவர்கள் இன்றுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். அதனால தான் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்றங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர்கள் செய்யக்கூடிய பூஜைகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கும். அதனுடைய பயன்பாடும் அந்த இடத்துல அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்றங்களை மட்டுமே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சில சூட்சுமமான வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொண்டு அவர்கள் இன்றுமே அதை வந்து பயன்படுத்தி கொண்டே இருப்பதனால தான் அவர்களுக்கு பணவரவானது அதிகமாகவே இருக்கு. சரி, இப்போ இந்த வழிபாட்டை நம்ம எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தில் செய்யணும். சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, மாலை எட்டு டு ஒன்பது. ஆனால் காலையில் செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக நீராடிவிட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர்களால் நாம் அலங்கரித்த பின்பு வீட்டில் விளக்கேற்றி தீபங்கள் தூபங்கள் காட்ட ஆரம்பிப்போம். அப்பொழுது இரண்டு பச்சை ஏலக்காய்களை எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்தில் தான் இருக்கணும். காய்ந்த ஏலக்காய் இதற்கு பயன்படுத்தக்கூடாது. பச்சை நிறத்தில் தான் அதிக அளவில் வாசனையானது நிறைந்திருக்கும். அந்த ஏலக்காயை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல்ல நின்று கொண்டு வாசலில் இருபுறமும் நம்ம கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைப்போம். அப்போ ஏற்றக்கூடிய அந்த தீபத்தினுடைய பக்கத்துல கிழக்கு முகமாக அமர்ந்து இரண்டு ஏலக்காய்களை கையில வச்சுக்கோங்க.
உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா குலதெய்வம் நிலைவாசல்ல அங்கே நிரந்தரமாக இருக்கிறாங்க. அவங்கள மனசில் நினச்சிட்டு மகாலட்சுமி, கிரகலட்சுமி இவங்க எல்லாரையும் நினச்சிட்டு மனசில் பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டிற்குள் வந்து அருள் புரிய வேண்டும் என்று மனதார உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் வச்சுட்டு அப்படியே அந்த ஏலக்காய்களை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிவப்பு நிற துணியில் வச்சு முடிச்சு போட்டுடுங்க. இதை ஆறு டு ஏழு இந்த நேரத்துக்குள்ளேயே நீங்கள் தயார் செய்து உங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். பண பணப்பெட்டி என்பது எல்லோர் வீட்டிலேயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. நாம் எல்லோருடைய வீட்டிலேயும் பயன்படுத்தக்கூடியது பீரோ. பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த மூட்டையை நீங்கள் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸில் வைக்கலாம், தொழில் செய்கின்ற கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இப்படி உங்களுக்கு பணம் எந்த இடத்துல நீங்கள் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பொருளை வச்சிடுங்க. நிலைவாசலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் நம் குல தெய்வத்தையும் இந்த இரண்டு ஏலக்காய் மூலமாக நம் வசப்படுத்தி நம் வீட்டு பணப்பெட்டியில் வச்சிருக்கிறோம். இதை தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரை நேரத்தில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பித்து நேர்மறை ஆற்றல் அந்த இடத்துல நிரம்ப ஆரம்பிக்கும். ஏன் இதை நம்ம வெள்ளிக்கிழமையில செய்ய சொல்கிறோன்னா, வீட்டில் அப்போ தான் நம்ம வந்து நல்லா தொடச்சிட்டு மகாலட்சுமி கடாட்சியம் நிரம்பி இருக்கணுங்கிறதுக்காக பூஜை செய்வோம், சாம்பிராணி தூபம் காட்டுவோம். இது எல்லாமே செய்யும் பொழுது வீடு முழுவதுமே ஒரு நறுமணம் வீசும். இந்த நேரத்தில் இந்த வாசனை மிகுந்த ஏலக்காயை பயன்படுத்தி நாம் பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நறுமணமுள்ள தெய்வ கடாட்சியம் பெற்ற இந்த ஏலக்காய்க்கு நல்ல சக்திகளையும் செல்வ வளத்தையும் ஈர்த்து தரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கு. இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோட ஒவ்வொரு வாரமும் செய்து பாருங்க, கண்டிப்பா பலனடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.